அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து சிம்பிளாக ஒருத்தரை ரொம்ப ஈஸியாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஒரு அற்புதமான வசிய முறையை இந்த பதிவில் செஞ்சு காமிக்க போகிறேன். இதை நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு இதற்குண்டான ரிசல்ட் கிடைச்சிரும். பிரிந்து போன நபர்கள் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காரணமே இல்லாமல் பிரிஞ்சு போயிருப்பாங்க. காதலிச்சுட்டு நல்லா ஒன்றா இருந்துட்டு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பழகிட்டு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ எனக்கு வேண்டாம், என்னை விட்டுரு, இனிமேல் மறந்துடு, உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் கணவன் மனைவி இடையே கூட ஏற்படும். சில பேருக்கு சில பேருக்கு கல்யாணம் ஆன புதுசில் கூட ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் மிக அதிகம். அதிகபட்சமாக கஷ்டப்பட்டு செலவு பண்ணி பண்ணி வச்சோன்னாக்கா திடீர்னு மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிகிற தம்பதிகள் கூட இருக்காங்க. இதனால் பாதிக்கப்பட்ட தா தாய் தந்தையர்கள் கூட அவர்களுக்காக தங்களுடைய மகளோ மகனுக்காக நன்றாக வாழ வேண்டும், அவர்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த பதிவில் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், இது வந்து எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. பிரிந்த நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை, நல்ல விஷயம். யாருக்கும் நம்ம கெடுதல் பண்ண போகிறது கிடையாது. நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம், நாம் ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கவலைப்படுற நண்பர்கள் கவலைப்படாதீங்க. இறைவன் துணையோடு நீங்கள் மீண்டும் ஒன்று சேர்வீர்கள் இந்த வசிய முறையை கையாண்டால். தெய்வீகமானது, நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பல நண்பர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமவே பார்த்துட்டு இருப்பாங்க. அவர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி பண்ணுங்கள். இதனால் உங்களுக்கு செலவு எதுவும் ஆக போகிறது கிடையாது. கொடுக்க போகிற நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை வந்து நீங்கள் ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைங்க. முடிஞ்ச அளவுக்கு பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. காலை நேரத்தில் பண்ணக்கூடிய வசிய முறைங்கிறதுனால குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு தனிமையான இடத்த தேர்ந்தெடுத்து உட்காந்து பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்கிறேன். நான் நான் சொன்னதையே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு விவரம் தெரியாது. அதனால் ஒவ்வொரு பதிவிலையும் நான் சொல்லிடுறேன். நான் தனிமையான இடத்த தேர்ந்தெடுத்துக்கிட்டு நீங்கள் அம்மா அமைதியாக அமர்ந்து முப்பது வினாடிகள் தான் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் உங்கள் கையில் இருக்கிற ஒரு பேனாவை எடுத்துக்கிட்டு நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை வரைங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். நான் பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். இந்த வசிய முறையை கையாண்ட பிறகு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். ரொம்ப பழமையான ஒரு புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த வசிய முறை இது. நீங்கள் பயன்படுத்தணும், வெற்றி பெறணுங்கிறதுக்காக இந்த பதிவு.
நான் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ண போகிறேன். உங்கள் கையில் பிளாக் கலர் பேனா இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நான் இதற்கு முன்னாடி வந்த பதிவுகளால் சொல்லியிருக்கேன். ஒரு வாட்டி பண்ண உட்காந்துட்டிங்கனாக்கா தயவு செஞ்சு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். சாதாரண எந்திரம் மாதிரி தெரியும் உங்களுக்கு, அதெல்லாம் கிடையாது. இதுக்குள்ளார இருக்கிற சக்தியே மிக அதிகம், ரொம்ப பவர் இருக்கும் இதிலலாம். இதுக்கு மதிப்பு கொடுத்து நமக்கு இதுக்கு மரியாதை கொடுத்து நம்ம செஞ்சோன்னாக்கா இதற்குண்டான ரிசல்ட் உங்களை தேடி வரும். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு கோடு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் முதல்ல எழுநூற்றி எண்பத்தி ஆறு இங்கே போடுங்க. போட்ட அப்புறம் இங்கே வந்து முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இரண்டு, இங்கே வந்து மூன்று போடுங்க, இங்கே நான்கு. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணாதீங்க. போகிற பாதை சரியாக தேர்ந்தெடுத்து போனீங்கன்னாக்கா கரெக்டாக போய் உங்களுடைய இலக்கை நீங்கள் அடையலாம். உங்கள் இஷ்டத்துக்கு போனீங்கன்னாக்கா வேறு எங்கேயாவது போய் ஒரு தவறான வழியில் கொண்டு போய் விட்டுரும். அதாவது இந்த வசிய முறையை கையாளுற கையாளுவதற்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். இங்கே ரெண்டு போடுங்க, இங்கே மூன்று, இங்கே நான்கு, இங்கே அஞ்சு, இங்கே ஆறு, இங்கே ஏழு. இப்போ இந்த இடத்துல எட்டு போடுங்க, இங்கே ஒன்பது போட்டு இங்கே பத்து போடுங்க. உங்களுடைய பேரை முதல்ல இங்கே போடுங்க. உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பெயர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இம்மீடியட்டாக எரிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி எரிச்சிருங்க. நீங்கள் எரித்து முடிஞ்ச அளவுக்கு கிச்சன் சிங்கில் எரிக்க பாருங்கள். அப்படி இல்லாதவங்க கிச்சன் சிங்கில் எரிச்சிட்டு சாம்பலை கிச்சன் உள்ளுக்குள்ளே தள்ளி விட்டுருங்க. வெளியே போய் எரிக்கிறவங்க சாம்பல் அப்படியே போட்டு விட்டுருங்க, போதும். ஃபுல்லாக எரியணும். சில பேருக்கு இந்த துண்டு பிட்டெல்லாம் விழும், அதை பார்த்து ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த சாம்பலை கிச்சன் சிங்க் உள்ளே போட்டுருங்க, தள்ளி போட்டுருங்க. இப்படி போட்டு முடிச்சினாக்கா வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். ஒரு முறை பண்ணலாம், தொடர்ந்து மூன்று நாட்கள் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம். பலர் வெற்றி கண்ட பழமையான ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.